அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் ஆர் எஸ் செந்தில்குமார் அவருடைய இயக்கத்துல யுவன் சங்கராஜின் இசையில் சூரி கதை நாயகனாக நடித்து வெளிவந்திருக்கிற படம் கருடன். ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு இடையில இந்த படம் வந்திருக்குது. ஏன் இந்த படத்துக்கு எதிர்பார்ப்புனா, சூரி கதை நாயகனாக ஏற்கனவே விடுதலை அப்படிங்கிற படத்தை நடிச்சு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றாரு. ஒரு பெரிய தாக்கத்தை அந்த படம் ஏற்படுத்தியது. சமீபத்தில் வெளிநாட்டில் நடந்த ஒரு திரையிடல் நிகழ்ச்சியில விடுதலை பாகம் ஒன் பாகம் ரெண்டு அந்த ரெண்டோட படத்துடைய திரையிடல ஒட்டுமொத்தமான ஆடியன்ஸும் எந்திரிச்சு நின்று அந்த படத்துக்கு கைத்தட்டிருக்காங்க. குறிப்பா சூரியுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக மாறியது. ஒட்டுமொத்தமான தமிழ் திரையுலகம் தாண்டி பல்வேறு ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்தாங்க. ஒரு நகைச்சுவை நடிகராக இருந்தவர் இவ்வளவு பெரிய ஆற்றலை எப்படி வச்சிருந்தாரு. அதுவும் அந்த விடுதலை படத்துடைய இறுதி காட்சியில சூரி நடிச்ச அந்த இருபது நிமிஷமும் அப்படியே உரைய வச்சாரு. வெற்றிமாறனுடைய படத்துல யாரு வேணாலும் நடிச்சிடலாம், ஏன்னா அவர் வந்து நடிப்பை வாங்கிடுவாரு. ஆனா அதற்கு பிறகு சூரி எப்படி நடிக்க போறாரு? நான் நகைச்சுவை நாயகனாக வரப்போறாரா, இல்லை கதை நாயகனாக ஹீரோவாக மாற போறாரா, அடுத்த படம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பல்வேறு கேள்விகளும் எதிர்பார்ப்பும் இருந்தது. அந்த எதிர்பார்ப்பை இந்த கருடன் படத்துல சூரி பூர்த்தி பண்ணிருக்காரா அப்படின்னு பார்த்தா, இந்த படத்தை இன்னைக்கு காலையில போய் பார்த்தேன் என் பிள்ளைகளோட. நாலு வயசு பையன் கடைசி காட்சியில சூரியுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு எந்திரிச்சு கை தட்டுறான். ஒரு தியேட்டர்ல அப்பதான் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சூரியுடைய நடிப்பை பார்த்துட்டு கை தட்டினான். சொக்கம் படம் சூப்பர்ப்பா அப்படின்னா. அவனுக்கு வந்து சூரியன்னு தெரியல, அந்த படத்தினுடைய சூரியனுடைய கதாபாத்திரம் சொக்கன். உண்மையிலே இந்த படத்துல ஒரு சொக்கனாக ஒரு கதாபாத்திரமாக சூரி முழுமையா வாழ்ந்திருக்காரு. எனக்கு ஒரு பெரிய வியப்பா இருந்துச்சு, உண்மையிலே ஒரு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. உண்மையிலே இது நகைச்சுவை நடிகராக நடிச்ச சூரிதானா இந்த படத்தை நடிச்சிருக்காரு. விடுதலை படத்தில் நடிச்ச அந்த போலீஸ் கதாபாத்திரத்துக்கு ஒரு உடல் மொழியை சூரி வச்சிருந்தாரு. ஒரு வெறப்பா நிக்கிறது, ஒரு தயங்கி நிக்கிறது, ஒரு கூச்ச சுபாவமா நிக்கிறது அப்படின்னு ஒரு உடல் மொழி இருந்துச்சு. இறுதி காட்சியில் அது மாறும், அந்த டிரான்ஸ்பரேஷன் இருக்கும். இந்த படத்துல சூரியோடைய உடல் மொழியே ரொம்ப வித்தியாசப்பட்டது. ஒரு பெரிய ஆச்சரியமா இருந்தது. எங்க இருந்தார் இவ்வளவு நாள் சூரியங்கிற அந்த அந்த நடிகன் உண்மையிலே எங்க இருந்தான் படத்துல? பொதுவா நகைச்சுவை நடிகர் வந்து கதை நாயகராக நடிச்சிருக்காங்க, கேரக்டர் ஆர்டிஸ்டா பண்ணிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் எல்லாரும் ஒரே பாடி லாங்குவேஜ் தான். இன்னைக்கு இருக்க மிக முக்கியமான நடிகர்கள் கூடிய வெவ்வேறு கதாபாத்திரங்கள் பட பண்றாங்க, ஆனா ஒரே உடல் மொழி இருக்கும். சூரிக்கு நகைச்சுவை நடிகராக நடித்த சூரிக்கு ஒரு உடல் மொழி, விடுதலை படத்தில் நடித்த சூரிக்கு ஒரு உடல் மொழி, இந்த கருடன் படத்துல சொக்கனாக வந்திருக்கிற இந்த சூரிக்கு ஒரு உடல் மொழி. அந்த உடல் மொழி தான் சூரிய வந்து வேற இடத்துக்கு கொண்டு போகுது. அதுவும் இந்த இன்டர்வல் பிளாக் இருக்கு படத்துல. இன்டர்வல் பிளாக்ல அவர் வந்து ஒரு சாமி வந்த மாதிரி ஒரு காட்சி. உண்மையிலே ஒட்டுமொத்தமான திரையரங்கும் அப்படியே அதிர்ந்து உட்கார்ந்துச்சு. இப்போ ஒரு பிரமிப்புல உட்கார்ந்தாங்க, மிரட்டி தள்ளியிருக்கான் மனுஷன். அந்த இன்டர்வல் பிளாக் என்பது இந்த ஆண்டினுடைய மிகச்சிறந்த காட்சியாக சத்தியமா கொண்டாடப்படும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்த இதுவரைக்கும் அந்த திரைப்படங்கள்ல ஆகச்சிறந்த படமாக கருடன் படம் நிச்சயமா இருக்கும். உண்மையிலே சூரிக்கு எல்லா விருதுகளும் தயாரா இருக்கிறது. உண்மையிலே இந்த படத்துக்கு சூரிக்கு நிச்சயமாக தேசிய விருது கிடைக்க போறது உறுதி. அப்படி ஒரு உணர்வுகளை கடத்திருக்காரு. படத்தினுடைய கதை அப்படின்னு பார்த்தோம்னா, விசுவாசமா நியாயமா அப்படிங்கிற மைய புள்ளியில தள்ளாடக்கூடிய ஒருத்தன். ஒரு தேனி மாவட்டம் கொம்பை அப்படிங்கிற ஒரு கிராமம், அங்க கொம்மையம்பன் கோவில் அப்படின்னு இருக்கு. அந்த கோவிலுடைய நிலத்தை ஆக்கிரமிப்பிற்காக தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சராக காட்டியிருக்காங்க. அந்த அமைச்சர் வந்து யாருமே கேட்க நாதி இல்லை அப்படின்னு ஒரு இடம் கிடக்கு. ஆனால் அந்த அந்த இடத்தினுடைய பட்டயம் வந்து எங்க இருக்குன்னா கோவிலுடைய கருவறை வந்து கருவறைனா கோவிலுடைய சொத்துக்கள் அடங்கிய அந்த தங்கம் அந்த நகைகள்லாம் வச்சிருக்காங்க. அது வந்து பேங்க் லாக்கர் இருக்கு. அப்போ அந்த பேங்க் லாக்கருக்கு உரிமை யாருக்குன்னா அந்த கோவிலுடைய மெய்காப்பலர் இருக்கக்கூடிய வடிவுக்கரசி தான் இருக்கு. வடிவுக்கரசி கொன்னாதான் அதை எடுக்க முடியும். அப்போ அவங்க அந்த அந்த அமைச்சர் வந்து அதை சதித்திட்டம் போட்டு அந்த நிலத்தை அடைகிறதுக்கு முயற்சி பண்றாரு. இதுக்கு தடையாக ஆதி கர்ணன், ஆதியாக வந்து சசிகுமார், கர்ணனாக மலையாள நடிகர் உன்னி. இந்த ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய ஒரு நட்பு இருக்கிறது. ரெண்டு பேரும் வந்து உறவினர்கள் கிடையாது, ஆனா சின்ன வயசுலேருந்தே பிரிக்க முடியாத நண்பர்கள். இந்த ரெண்டு பேருக்கும் பக்கபலமாக இன்னொருத்தர் இருக்கார், அவர் தான் சொக்கன் அப்படிங்கிற கதாபாத்திரத்துல சூரி. இவர் வந்து சின்ன வயசுலயே அப்பா அம்மாவை இழந்து இந்த கர்ணன் அப்படிங்கிற கதாபாத்திரத்தை காப்பாத்துறாரு. கர்ணன் வந்து ஒரு ஜமீன்தார் குடும்பம், ஒரு வாழ்ந்து கெட்ட குடும்பம், ஒரு செங்கச்சோழியை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து பணக்காரனாகணும்னு ஆசை. ஆனா வந்து மிகப்பெரிய நண்பனாக சசிகுமார் இருக்காரு. தவறுகள்லாம் செய்ய விடாம தடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த நிலத்தை அமைச்சர்கிட்ட கொடுத்தா இவருக்கு வந்து கோடி கோடியா பணம் கொடுக்கும். இப்போ இந்த நிலத்தை அமைச்சர்கிட்ட கொடுத்தாரா கொடுக்கலையா, அதுக்கு வந்து சசிகுமார் வந்து தடையா இருக்கிற சசிகுமாரை வந்து நண்பன் இவன் நண்பன் என்ன பண்ணாரு, அதுக்கு சூரி எந்த வகையில வந்து உதவி செஞ்சாரு அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்தமான படத்தின் கதை. அதாவது ஒரு படம் ஆரம்பித்து ரெண்டரை மணி நேரத்துல ஒரு நிமிடம் கூட நம்ம வந்து செல்போன் எடுத்து பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு வாட்ஸ்அப்ல மெசேஜ் வந்திருக்குதா, இல்லை ஒரு அப்டேட் இருக்குதா அப்படின்னு செல்போன் எடுத்து பார்க்க விடாம ஒரு பரபரப்பான திரைக்கதை. வெற்றிமாறனுடைய படங்கள் இருக்கக்கூடிய அந்த திரைக்கதையை அவருடைய உதவி இயக்குநராக இருந்து ஆர் எஸ் செந்தில்குமார் அவர்கள் வந்து துரை செந்தில்குமார் அப்படியே கத்திருக்காரு. ஏற்கனவே வந்து எதிர்நீச்சல், பட்டாசு, கொடி இந்த படங்கள்ல தன்னுடைய தனி முத்திரையை பதித்தவர். அவருடைய எல்லா படங்களுமே வந்த ஒரு படங்கள் எல்லாமே ஒரு பரபரப்பான திரைக்கதை இருக்கும். கொடி படத்துல அந்த அந்த திரைக்கதை வந்து அப்படி நகர்ந்து போகும். அதுக்கு பின்னாடி ஒரு சஸ்பென்ஸ் இருக்கும், ஒரு த்ரில்லர் இருக்கும், அதுக்குள்ள ஒரு செய்தி இருக்கும், ஒரு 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 புரிதல் இருக்கும், ஒரு அரசியல் இருக்கும், ஒரு தெளிந்த பார்வை இருக்கும், சமூக பற்று இருக்கும். அதே போல இந்த படத்திலையும் எந்த சாதிய சாயலும் இல்லை, எந்த குறிப்பிட்ட அரசியல் சாயலும் இல்லை. ஆனா இதுக்குள்ள அரசியல் பேசப்பட்டிருக்கிறது. நிலம் சார்ந்த அரசியல் இருக்கு. மண்ணு, பொண்ணு, பெண்ணு இந்த மூணுக்கும் தான் உண்மை பிரச்சனை வரும். இந்த படமும் அந்த மண்ணு, பொண்ணு, பெண்ணு அப்படிங்கிற அந்த மூணு பிரச்சனையை மையப்படுத்தி தான் படம் பேசுகிறது. அதை வந்து அழுத்தம் திருத்தமாக ஆர் எஸ் துரை செந்தில்குமார் பதிவு பண்ணியிருக்காரு. படத்தினுடைய முதல் காட்சியில ச சமுத்திரகனி வந்து ஒரு காவல்துறை அதிகாரியா வருவாரு. பொதுவாக அந்த காவல்துறை அதிகாரி ரொம்ப நேர்மையான நேர்மையான நல்லவன் அப்படின்னு காட்டுறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, கடந்த நூறாண்டு காலத்துல தமிழ்நாட்டுடைய அரசியல்ல ஒரு முக்கியமான சில தலைவருடைய புகைப்படத்தை வீட்டுல காட்டுவாங்க. அப்படி காட்டிட்டோம்னா அவங்க ரொம்ப நல்லவங்க, நேர்மையானவங்க, ஒரு அரசியல் புரிதல் கொண்டவங்க அப்படிங்கிறதுக்காக பெரியார் போட்டோவை காட்டுவாங்க, அண்ணா போட்டோவை காட்டுவாங்க, கலைஞர் போட்டோவை காட்டுவாங்க. முதல் முறையாக தமிழ் சினிமாவில் அயோத்திதாச பண்டிதருடைய புகைப்படத்தை ஆர் எஸ் துரை செந்தில்குமார் பயன்படுத்திருக்காரு. அதுக்காகவே அவருக்கு ராயல் சல்யூட். ஒரு சிங்கிள் ஷாட் தான், ஒரு சிங்கிள் ஃப்ரேம் தான். ஆனா அதுக்குள்ள தன்னுடைய அரசியலை வந்து ரொம்ப தெளிவா அவன் வந்து நல்லா படிக்கிறவன், இந்த மண்ணினுடைய அரசியலை புரிந்தவன், அந்த காவல்துறை அதிகாரி நேர்மையாக தான் நடப்பான் அப்படிங்கிறத சமுத்திரனுடைய கதாபாத்திரத்தை ஜஸ்டிஃபை பண்றாரு. அதே போல வந்து சசிகுமார் சசிகுமார் அப்படின்னாலே வந்து மதுரை மதுரை தமிழன், மதுரைக்காரன், ஒரு இயல்பானவன், அநீதிகளை எதிர்த்து தட்டி கேட்கிறவன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்கு. எப்படி வந்து சுந்தரபாண்டியபுரத்தம் படத்துல வந்து ஒரு மூர்க்கத்தனமா அது சண்டை போடக்கூடிய ஆளு, ஆனா நியாயத்துக்காக சண்டை போடக்கூடிய ஆளு. அதே மாதிரிதான் இந்த படத்துலையும் சண்டை போடுறவன் தான், கோபக்காரன் தான், ஆனா நியாயத்துக்காக சண்டை போட கோபக்காரன் அப்படிங்கிறத இந்த படத்துல சசிகுமாருடைய கதாபாத்திரம் அப்படி அமைஞ்சிருக்கிறது. அதே போல ப படத்தினுடைய எதிர்மறை கதாபாத்திரமா வர வரக்கூடிய அவர் எதிர்மறை கதாபாத்திரமா, அவர் நல்லவரா, அவர் ஏன் இப்படி மாறுறாரு அப்படின்னு பல்வேறு குழப்பங்கள் இருக்கும். கடைசி வரைக்கும் அந்த சஸ்பென்ஸ் வந்து நீடிக்கும். கர்ணன் கதாபாத்திரம் அது வந்து ஒரு அதை அழகா இயக்குனர் எடுத்து போயிருக்காரு. அது வந்து அவருடைய உடல் மொழியில ஒரு ஒரு பல்கான பாடியில வந்து அவரும் கடத்திருக்காரு. எனக்கு ரொம்ப வியக்க வச்சது யாருன்னா சூரி தான். ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் சூரி வர்ற காட்சிகளை இன்னைக்கு தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகர்களாக கொண்டாடப்படுறாங்க இல்லையா, ஒரு பத்து பேர், அவங்களுக்கு எந்த வரவேற்பு இருந்ததோ அதே வரவேற்பு திரையரங்குல சூரிக்கு இருந்தது. அதுவும் இறுதி பத்து நிமிட காட்சியில சூரியுடைய பெர்ஃபார்மன்ஸ் என்பது உண்மையிலே கொண்டாடப்பட வேண்டியது. அதாவது அவர் வந்து என்ன யாரு கேட்டாலும் எதுவும் சொல்ல மாட்டார். ஒரு காவல்துறை அதிகாரி கேட்பாரு சொல்ல மாட்டாரு, அங்க ஒரு காதலி கேட்பா சொல்ல மாட்டாரு, யாரு கேட்டாலும் சொல்ல மாட்டாரு. அமைதியா உட்காந்துருப்பாரு. இந்த கொலை நீ பண்ணியா, அந்த கொலை நீ பண்ணியான்னு அமைதியா உட்காந்துருப்பாரு. ஆனா அவர் அண்ணனா மதிப்பாரு. அதான் நண்பன், அவர் தான் சோறு போட்டு காப்பாத்துனது, ராஜ விசுவாசி அவருக்கு இருப்பாரு, நாயை விட விசுவாசியா இருப்பாரு. அதான் அந்த படத்துல நாய் மாதிரி நான் இருந்தேன், ஆனா நீ நீ மனுஷனா மாத்திட்டேன்னு சொல்லி ஒரு வசனம் வரும். அது வந்து செருப்ப கழட்டி அடிச்ச மாதிரி இருக்கும். அப்ப அப்படி இருப்பாரு. ஆனா அவர் வந்து கேட்ட உடனே என்னடா என்ன சொல்ற அப்படின்னு சட கட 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 கடன்னு அண்ணன் நான் வந்து நான் பாத்தீங்கன்னா அவங்க வந்து சொன்னாங்கன்னா அப்படி அந்த பத்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இடைவிடாம ஒரு அஞ்சாறு சீன்ல வந்து சூரி பேசுற வசனங்கள் வந்து ஒரு பெரிய வியப்பா இருந்துச்சு. எப்படி அந்த மனுஷன் அப்படி பண்ணான்னு. உண்மையிலே சூரி சூரிக்கான ஒரு பெரிய எதிர்காலம் தமிழ் சினிமாவில் இருக்கிறது. தமிழ் சினிமாவில், தமிழ் திரையுலகத்தில் இந்த கருடன் படம் சூரியுடைய திரை வாழ்க்கையில மறக்க முடியாத, மறுக்க முடியாத படமா இருக்கும். படத்துல என்னை ரொம்ப வியக்க வைத்தது வந்து படத்தினுடைய வசனங்கள். படம் முடிஞ்ச பிறகு இறுதி காட்சிவாரு, உசுரா உயிரா விசுவாசமா நியாயமா, இதற்கு மத்தியில இருக்கக்கூடிய ஒருத்தனுடைய கதை தான் கருடன், அந்த கேரக்டர் அதுதான் அப்படின்னு சொல்லி படத்தினுடைய அந்த அப்படியே இந்த கிளைமாக்ஸ் முடியும். உண்மையிலேயே நம்ம விசுவாசத்துக்காக நிக்கணுமா இல்ல நியாயத்துக்காக நிக்கணுமா? விசுவாசம் ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். நம்மளை வளர்த்து விட்டவங்களை, நமக்காக வந்து உதவி செஞ்சவங்களை, நமக்கு வந்து கஷ்ட காலம் நம்ம கூட நின்னவங்களை, நம்மளை எல்லாமாவும் பார்த்துக்கிட்டவங்களுக்கு வந்து விசுவாசமா இருக்கணும். ஆனா அவன் தப்பானவனா இருந்தா அவனுக்கு விசுவாசமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. யார் பக்கம் நியாயம் இருக்கிறதோ அவன் பக்கம் நிக்கணும் அப்படிங்கிறதான் இந்த படம் சொல்ல வந்திருக்கிற செய்தி. சூரிய ஒரு படத்தை ஒரு இடத்த சொல்லுவாரு, நான் தானடா உன்னை வளர்த்தேன், அதான் அவன் தான் அவர் தான் வளர்த்திருப்பாரு, வளர்த்தவனுக்கே எதிராக நிக்கிறியே அப்படின்னு கேட்கும்போது அவன் என்னை வந்து குடும்பத்தில் ஒருத்தனா பார்த்தான். இவன் விசுவாஸ், இவன் வந்து வளர்த்துருப்பான், ஆனால் நாய் மாதிரி பார்த்துருப்பான், இன்னொருத்தனா பார்த்துருப்பான். நீ என்னதான் என் மாமனை எப்படா அடிக்கலாம்னு சொல்லி அவன் அடிப்பான் சூரிய. ஆனால் அவன் என்னை குடும்பத்தில் ஒருத்தனா பார்த்தான். அவனுடைய மகனுக்கு வந்து என்னை வந்து மாமா அப்படின்னு சொல்லி தாய் மாமன்னு சொல்லி சேனை தண்ணி வைக்க வச்சான். அந்த படத்தில் அந்த டீட்டெயிலாக சொல்லியிருக்க மாட்டாங்க. என்னைய குடும்பத்தில் ஒருத்தனா பார்த்தான், ஒரு வார்த்தை, அந்த மணிரத்னம் படத்தில் வர்ற மாதிரி வெற்றிமாறன் படத்தில் வர மாதிரி ஒரு வார்த்தை நம்ம யாருக்கு விசுவாசமா இருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. படம் பார்க்குற நமக்கு உணர்த்துது. நம்மளை நமக்கு வந்து ஒரு காலத்தில் உனக்கு நான் உதவி செஞ்சேன், நீ எனக்கு வந்து இப்படி எதிராக போயிட்டேன்னா ஏன் எதிராக போனா, நீ கெட்டவன், நீ தப்பானவன், அதனால அவன் வந்து எதிராக போயிட்டான் அப்படிங்கிறதான் இந்த படம் சொல்ல வந்துக்க செய்தி. விசுவாசி விசுவாசமா இருக்கலாம், ஆனால் நியாயத்தின் பக்கம் நிற்கணும் அப்படிங்கிறது இந்த படம் பொட்டில் அடித்தால் போல் சொல்லியிருக்கிறது. இந்த படத்தினுடைய பெரிய பலம் சூரியனுடைய நடிப்பு, சமுத்திரகனி நடிப்பு, சசிகுமாரோடைய நடிப்பு, வடிவுக்கரசின் நடிப்பு, கதை மாந்தருடைய நடிப்பு என்பதை தாண்டி யுவன் சங்கர் ராஜா அவர்களுடைய இசை. இந்த படத்துல பாடல்கள் வந்து பெரிய அளவில் இல்லை, ரெண்டு பாடல்கள் தான், ரெண்டுமே வந்து ஒரு மாண்டேஜா வந்து போகுது. ஆனா படத்தினுடைய பின்னணி இசை அது நிறைய ரிவ்யூவர்ஸ் வந்து இந்த படத்தும் குறித்த கலவையான விமர்சனங்கள் எழுதும்போது சொல்லியிருந்தாங்க. இந்த படத்தினுடைய பின்னணி இசை வந்து சமீபத்தில் வந்த பின்னணி இசையில சிறந்த பட சிறந்த இசை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடந்த ஆறு மாத காலமாக தமிழ் சினிமாவில் உண்மையிலே ஒரு ட்ரையான சீசன், ஒரு வறட்சிக்கான காலம். பிறமொழி படங்களையும் டப்பிங் படங்களையும் ஏற்கனவே வெற்றியடைந்த படங்களையும் எடுத்து திரையரங்கில் போட்டு திரையரங்க உரிமையாளர்களும் ரசிகர்களும் ஒரு திகைச்சு போய் நின்ற காலகட்டம். அந்த காலகட்டத்தில் சும்மா சொல்லுவாங்க இல்லையா, அத்தி பூத்தார் போல, குறிஞ்சி மலர் போல, சேற்றின் முளைத்த செந்தாமரை போல இந்த படம் தமிழ் சினிமாவை மீண்டும் வாழ வைப்பதற்கு இந்த ஆண்டினுடைய ரசி தவிச்சு போயிருந்த நல்ல படம் வராதா அப்படின்னு ஏங்கி கிடந்த ரசிகர்களுக்கு ஒரு நல்ல படமாக வந்திருக்கிறது. உண்மையிலே குடும்பத்தோடு சேர்ந்து கொண்டாட வேண்டிய படம். சில பேர் வந்து இந்த படத்துல ரத்தம் அதிகமா இருக்கு, வன்முறை அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. நாட்டில் நடக்கிற வன்மையை வன்முறையை விட இந்த படத்துல ஒண்ணும் இல்லை. படத்தினுடைய இறுதி காட்சியில ஒரு வாய்ஸ் ஓவர் வரும். நாம ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டு கெட்ட வழியில போனாலும் இயற்கையோ இறைவனோ வந்து அதை நல்வழிப்படுத்தும் அப்படிங்கிறது இது எல்லாருக்குமான பாடம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.